ஹாய் மக்களே, வாங்க வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் மீதி வரக்கூடிய சப்பாத்தியை வச்சு ஒரு ஸ்நாக்ஸு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அந்த மீதி இருக்க சப்பாத்தியை இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிக்கிடணும். அப்புறம் வந்து அதை குறுக்கால நம்ம செவ்வக வடிவத்தில் வர்றது மாதிரி, டைமண்ட் ஷேப்பில் வர்றது மாதிரி நம்ம குறுக்க குறுக்க கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பார்க்குறதுக்கு இது கொஞ்சம் க்யூட்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில், நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயில் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆயில் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பீஸுகளை அதில் போட்டு அப்படிக்கா இப்படிக்கா புரட்டி நம்ம லைட்டு தீயில பொரித்து எடுத்துக்க வேண்டியது தான். இது வந்து உப்பு டேஸ்ட் இருக்கிறதுனால செம்ம டேஸ்ட்டாகவே இருக்கும். பெரியவங்க சிறுவர்கள் எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ வந்து பெரியவங்க தேவைப்பட்டால் மிளகாய்த்தூள் தூவி சாப்பிட்டுக்கலாம். சின்னவங்களுக்கு நம்ம சர்க்கரை தூவி கொடுத்துக்கலாம். உணவுப் பொருட்களை வேஸ்ட்டு பண்ணாமல் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு பெரியவங்க சின்னவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும். இப்போவுமே பல இடங்களில் உணவுக்காக மக்கள் கையேந்திரக்கூடிய நிலைமை தான் இருக்குது. அதனால் நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சமையல் செய்யக்கூடிய பொருட்களை வீணாக்காமல் சாப்பிட்றது எப்படின்னு சொல்லி கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க.